எமக்காக உயிர் நீத்த எமது அனைத்து உறவுகளுக்கும் இந்நேர அஞ்சலிகளையும் எனது வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு இங்கே வந்திருக்கும் எமது தலைவருமாகிய டாக்டர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கும் எமது பலது நகரசபை வேட்பாளர்கள் அனைவருக்கும் இங்கே எமது ஆதரவாளராக வந்திருக்கும் அனைவருக்கும் இந்நேர வந்தனங்கள் சொல்லிக்கொண்டு இது எங்களது உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து அடுத்த கட்டமான முதலாவது ஒரு பெரிய தேர்தலாக உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து காணப்படுகின்றது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களது முதல் படி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதாவது பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஆகி தலைமையில் எமது முதலாவது ஊராட்சி சபை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறுகின்றது இதனது முதலாவது தேர்தலுக்கான தேர்தலான காரணத்தினாலும் சில பல விடயங்கள் திட்டமிட்ட ரீதியில் நடைபெற்றதாலும் அவைகளை நாங்கள் கடந்து வந்து எமக்காக ஐந்து சபைகள் போட்டியிடுகின்றது அதில் யாழ்ப்பாணத்தில் பலத்தத்துறை நகர சபையும் முல்லைத்தீவு மற்றும் மட்டக்களப்பு பூநகரி போன்ற சபைகள் வந்து இம்முறை போட்டியிடுகின்றன எமது நோக்காக அநீதிக்கு எதிரான குரல் அதாவது ஊழலுக்கு எதிரான கரங்கள்லாம் எப்பயுமே நீட்டப்படும் ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்லையும் ஒவ்வொரு பாராளுமன்ற உரைகளிலும் நீங்கள் கேட்டிருப்பீர்கள் எமது குரல் எங்கு அது தனிப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டுக்கும் ஒரு தனி தனி மனிதர்கள் பிரச்சனையாக இருக்கட்டுக்கும் அல்லது சமூகம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டுக்கும் எங்கு ஒரு தனிநபர் உரிமைகள் மூலப்படுகின்றதோ தனிநபரின் தனிநபர்களின் எங்கு பிரச்சனைகள் காணப்படுகின்றதோ அங்கு வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் குரல் அவர் உறுப்பினர் ஒருவருக்காக பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒழிக்கப்படும் பல பேர்களின் கேள்வி ஏன் இந்த ஒரு தனிநபர்களின் குரல்களை நீங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கிறீர்கள் என்றது ஒரு பல விடயமாக விழுந்தது உங்களுக்கு எதையும் எல்லாரும் பார்வையிட்டீர்கள் அனைத்து பாராளுமன்ற உரைகளும் ஒரு தனி மனிதண்ட உரிமைகள் பொழுது அங்கு அதேபோல் இன்னொரு மனிதண்ட உரி இன்னொரு தனிநபர் என்ற உரிமைகளும் அங்கு மூறப்படும் ஆதலால் ஒருவரின் உரிமைகளை வந்து பாதுகாப்பது பாராளுமன்ற உறுப்பினர் மக்களின் பிரதிநிதியான உறுப்பினர்கள் கடமை ஊழலுக்கு எதிரான குரல் அணும்போது டிசிசி மீட்டிங்கில் பார்த்துருப்பீர்கள் நீங்கள் ஒவ்வொரு பெரிய சபையாக இருக்கட்டும் நகர சபையாக இருக்கட்டும் இல்லை ஒரு சமூகத்தின் வளர்ச்சி ஆரம்ப கட்டம் என்பது உள்ளூராட்சி சபைகளில் தான் ஆரம்பிக்கிறது உதாரணமாக ஒரு வீதியாக இருக்கட்டும் வீதி போக்குவரத்துகளாக இருக்கட்டும் அல்லது புனர் நிர்மாண பணிகளாக இருக்கட்டும் கால்வாய்களை அனைத்து உள்கட்டமைப்பு வசதிகள் அனைத்துமே எங்கள் நகரங்கள் வந்து நகரங்கள் டிவலப் ஆகிறதுக்காக முதலாவது கட்டமைப்பு வந்து எங்களது உள்ளூராட்சி சபைகளில நாங்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு உறுப்பினர்கள் கையிலையும் தான் காணப்படுகின்றது அவ்வாறான உறுப்பினர்கள் ஊழலுக்கு எதிராக இருக்க வேண்டும் என்றது எங்கள் வைத்தியர் அர்ஜுனாவின் முதலாவது கொள்கை அது அனைவருக்கும் தெரியும் ஏதாவது எங்களது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டுக்கும் அல்லது இப்ப நடைபெறுகின்ற உள்ளூராட்சி தலை தேர்தலாக இருக்கட்டுக்கும் நாங்கள் எடுக்கின்ற அனைத்து உறுப்பினர்களும் தனிப்பட்ட ரீதியில் ஒரு முறையில் தெரியப்பட்டு தான் இருக்கார்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல பின் குலங்களை எடுத்துக்கொண்டு பார்த்தால் நல்ல ஒரு அதாவது ஊழலுக்கு எதிரான அந்த ஒரு கருத்து கணி கருத்து கணிப்பில்தான் எங்களது கட்சி செயற்பட்டு கொண்டிருக்கின்றது ஆகவே இந்த பருத்துதுறை நகரசபையின் யாழ்ப்பாணத்தில் கிடைத்திருக்கிற எங்களுக்கு ஒரே ஒரு சபையாக காணப்படுவதனால் எங்களுடைய நோக்கம் கிடைத்திருக்கிற ஒரு சபையினை அனைத்து சபைகளுக்கும் ஒரு முன்மாதிரியாக காட்டி இந்த நகர் பருத்துத்துறை சபை நகரத்தினை எல்லா விதத்திலும் எல் எல்லா அதாவது வீதி வீதி பிரச்சனையாக இருக்கட்டும் உட்கட்டும் வசதிகளாக இருக்கட்டும் சந்தை பிரச்சனையாக இருக்கட்டும் எல்லா எல்லா விடயங்களையுமே நமது நகரசபை உலாகத்தான் வந்து பாராளுமன்றத்துக்கோசி மீட்டிங்கோ அந்த வழி மூலமாக வந்து கையாளப்பட போக வேண்டும் நகரசபையில் காணப்படும் உறுப்பினர்கள் சரியாக எமது நகரமும் ஒழுங்காக ஒழுங்காக செயற்படும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை என்பது ஒரு எனது அபிப்பிராயம் ஆகவே இந்த பருத்ததுரை நகரசபையில் உள்ள அனைத்து இந்த கருத்து வாழும் மக்கள் ஊசி சின்னத்தில் போட்டியிடும் மக்கள் எங்களது வேட்பாளருக்கு உங்களது அமோக ஒரு அமோக பங்களிப்பை கொடுத்து வாக்கினை அளித்து அவர்களுக்கு ஒரு வாய்ப்பினை அளித்து பாருங்கள் எவ்வாறாக இந்த நகரசபை செயற்படுகின்றது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சனாவுக்கு கீழ் இயங்கும் இந்த தலைமை எவ்வாறாக செயற்படுகின்றது ஒரு சபை மூலம் நாங்கள் அனைத்து சபைகளுக்கும் ஒரு முன்னுதாரணமாக காட்டுவோம் என கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்